எல்லா பல்லையும் எடுக்க முடியும், அப்படி வைக்க முடியுன்றதே எனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. இப்படி கூட பண்ண முடியுமான்றது ரொம்ப அதிசயமாக தான் இருந்துச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திருமதி ஆதிரை மேடம் இருக்காங்க. மேடம் வந்து பூனால இருந்து நம்ம மருத்துவமனைக்கு பற்கள் கட்டுறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம செக் பண்ணி பார்த்தப்போ மேல் தாடையில அனைத்து பற்களுமே பல் சொத்தையினால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தது. பற்களுக்கு நடுவுல நிறைய சொத்தைகள் வந்து இருந்தது. அவங்களுக்கு நம்ம செக் பண்ணி பார்த்தப்போ மேல் தாடையில பற்கள் எல்லாமே பலவீனமா இருந்தது. எலும்புகளும் ரொம்பவே குறைவா இருந்தது. எலும்பு குறைவா இருந்தாலுமே உடனடியா இம்ப்ளான்ட் பொருத்தி பிக்சடா பற்கள் கொடுக்கிற தொழில்நுட்பத்தின் மூலமா நம்ம வந்து மேடம்க்கு மேல் தாடையில டைட்டேனியம் பார் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். டைட்டேனியம் பார் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம இப்போ மேடம்க்கு தற்காலிக பற்கள் பிக்சடா வந்து 5 நாட்கள்ல பொருத்திருக்கோம். இந்த மொத்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க.
நான் வந்து பூனாவிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் ஆதிரை. நான் வந்து யூடியூப் மூலமாக இவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இவங்க வந்து செய்வோன்ட்டு வந்திருக்கோம். பட்டு பல் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. எடுத்த பிறகு எப்படி வந்து இருக்கும், அதுக்கு பிறகு வலி எப்படி இருக்கும், அது உக்கார வச்ச பிறகு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பயத்தில் தான் இருந்தோம். பட்டு வச்சு எடுத்த பிறகு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு பல் எடுத்த பிறகு. அப்புறம் உடனே வந்து 2 நாளே திரும்ப வந்து வச்சுட்டாங்க பல். அப்போ வந்து பார்க்கறதுக்கும் முக அமைப்பு எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு நம்பிக்கையும் வந்துச்சு. இப்போ நல்லா இருக்கு வைக்கிறதுக்கு.
இது சிகிச்சைக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த பல்ல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது?
பல்லு சாப்பிட முடியல. பல்லு இது வந்து எப்படியே ஓட்ட முடியாது இல்லையா?
ம்ஹ்ம்.
இன்னும் நம்ம 10 வருஷம் இருக்கோமா, ஒரு 5 வருஷம் இருக்கோமா, எப்படியும் ஓட்ட முடியாது.
ம்.
சரி, எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து கான்ஃபிடென்ஸாக செஞ்சு பார்ப்போம். எல்லாருடைய அனுபவம் யூடியூப்ல நிறைய உங்களுடைய வீடியோஸ் பார்த்து கொஞ்சம் நம்பிக்கையாக வந்துச்சு.
ம்.
அதனால் வந்து இது செஞ்சு பார்ப்போன்ற ஒரு இதுதான் நம்பிக்கை வந்துடு. சாப்பிடாம எப்படி இருக்க முடியும் இல்லையா? சாப்பிடணும், நமக்கு பல்லு வந்து தேவை.
ம். ம். ம்.
அதனால் வந்து முடிஞ்சாச்சு, நல்லா இருக்கு. இப்போ செஞ்சது வந்து நல்லதாச்சு.
<laughs>
இப்போ நல்லா இருக்கு.
ஓகே. ம். இப்ப நெறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, பல் எடுத்தா ஏதாவது பாதிப்பு வருமோ, இல்ல இம்ப்ளான்ட் பண்ணா எதுவும் பாதிப்பு வருமோ அப்படின்னு Googleல, YouTubeல நெறைய வீடியோ பார்த்து பயந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, சிகிச்சை எதுவுமே பண்ணிக்காம அப்படியே விட்டுடுறாங்க.
ஆ ஆ ஆ
தள்ளி போடும்போது ப்ராப்ளம் நமக்கு பிரச்சனை இன்னும் தான் பெருசாகுது. அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
கண்டிப்பா இது பயப்படாம பண்ண வேண்டிய ஒண்ணுதான். நான் வந்து பயந்து பயந்துக்கிட்டு ரொம்ப நாள் சாப்பிட முடியாம கஞ்சி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்.
ஆனா வந்து இதை நம்பிக்கையா நீங்க வந்து இங்க பண்ணலாம். இவங்களுடைய ஒத்துழைப்பு, இவங்க வந்து செய்யறது, நீங்க எந்த சந்தேகம் கேட்டாலும் அவங்க வந்து விவரமா சொல்றாங்க. நமக்கு வந்து நம்பிக்கையா இருக்குது. அவங்க பேசுறது வந்து நல்லபடியா ட்ரீட்மெண்ட்டும் நடக்குது. உங்க சந்தேகம் இருந்தாலும் நம்ம கேட்டுக்கலாம். நல்லா இருந்தது எனக்கு. நீங்களும் அனுபவம் பார்க்கலாம் வந்தீங்கன்னா.
ம்.
அப்புறம் என்ன? ம்.
நெறைய பேர் வந்து பயப்படுறதே பார்த்தீங்கன்னா, இம்ப்ளான்ட் பண்ணும்போது ரொம்ப வலி இருக்குமோ அப்படின்னு பயப்படுறாங்க.
ஆ, ஆ,
உங்களுக்கு மேல வந்து எல்லா பற்களுமே இருந்தது. ஆனா எல்லாமே வந்து பலவீனமா சொத்தையா இருந்தது.
ஆ. ஆமா. ஆ, ஆ.
அத்தன பல்லையும் நம்ம ஒரே நாள் தான் எடுத்துட்டு உடனடியா இம்ப்ளான்ட்டும் பண்ணோம்.
ஓ! ஆ.
அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
அது ரொம்ப தான் எனக்கு இவ்வளோ எடுக்க முடியுமா, வைக்க முடியுமா, இவ்வளோ பல்லு. ஏன்னா இடையில நான் ஒரு ஒரு பல்லு எடுத்திருக்கேன். கீழலாம் பார்க்கும்போது, எப்போ ஒரு பல்லுக்கே அது ஐஸ்கிரீம் சாப்பிடணுமா, போய் இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வந்து ஒரு பல்லுக்கே ரொம்ப அப்பா பெரிய விஷயமா தெரிஞ்சுது. எல்லா பல்லையும் எடுக்க முடியும், அப்படி வைக்க முடியுன்றதே எனக்கு நம்பிக்கை இல்லாம தான் இருந்துச்சு. ரொம்ப வந்து ஆனா 2 நாள் அது 5 டேஸ் டேப்லெட் கொடுக்குறாங்க. அவ்வளோ சீக்கிரம் குயிக்காக வந்து ரெக்கவர் ஆயிட்டேன்னும் போது எனக்கு சந்தேகமாக தான் இருந்துச்சு. இப்படி கூட பண்ண முடியுமா அப்படின்றது ரொம்ப அதிசயமாக தான் இருந்துச்சு.
<laughs>
இவ்வளோ பல்லையும் எடுத்துட்டு எப்படி சரி பண்ண முடியும், ஒரே நாளில் எப்படி எடுக்க முடியும், எவ்வளோ வந்து நம்ம ஒரு ஒரு பல்லுக்கும் வந்து எடுக்கும்போது நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்றது தெரிஞ்சுது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
ரொம்ப இது அதிசயம்தான். இப்படி கூட பண்ண முடியுமான்றது ரொம்ப அதிசயமாக தான் இருந்துச்சு.
ஓகே. ஓகே. இப்போ உங்களோட இந்த புது பற்கள், இந்த புதிய புன்னகைய பார்த்து உங்க வீட்ல உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க?
எல்லாருமே என்ன ஃபேஸ் நல்லா இருக்கு.
ம்.
மற்றவங்க சாப்பிட்றதுக்கு பெரிய ப்ராப்ளம் அது தீர்ந்துச்சு. மற்றவங்க கிட்ட பேச வைக்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஷையா இருந்துச்சுல்ல முத எப்படி இருந்துச்சு.
ம்ஹ்ஹ்ம்.
இப்போ நமக்கு ஃப்ரீயா பேச வைக்க பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ம்.
இப்போ அடுத்தவங்களும் வந்து கேட்குறாங்க, அப்படி வந்து பண்ண முடியுமா, அது எங்க பண்ணீங்க, ஏது பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்லியிருக்கிறேன்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவங்களும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கேட்குறாங்க, எங்கேயும் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் வேணும், பயப்படுறாங்கல்ல எங்கேயும் போய் பண்ணும்போது.
ம்.
இப்போ நம்ம பண்ணியிருக்கோன்னும் போது அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வருது. கண்டிப்பா வருவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வருவாங்க கண்டிப்பா.
<laughs>
அவங்களுக்கும் ஏன்னா வயசாக இந்த ப்ராப்ளம், பல்லு ப்ராப்ளம் இப்போ ரொம்ப மேக்சிமம் இருக்குல்ல.
ம்ஹ்ஹ்ம்.
அதனால எல்லாருக்குமே வந்து அது பெரிய இஷ்யூ தான்.
ம்.
அது ரெண்டு பல்லோ ஒரு பல்லோ அது வந்து மேக்சிமம் வந்து கெட்டு போகுது பல்லு.
ம்.
இப்போ வந்து பல்லுனுடைய இது கேரண்டி கிடையாது.
ம். இப்போ நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு 30, 35 வயசுலயே கூட எல்லா பல்லுமே எடுக்கிற மாரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
சாக்லேட் இப்போ பழக்க வழக்கங்கள் தான், ஹேபிட் சரியில்லை.
ம்.
இப்போ எனக்கு 60 வயசுல இப்படி ஆச்சுன்னா இப்போ ரொம்ப ஏர்லியாகவே பண்ணுறாங்க. இப்போ வந்து பல்லு ரொம்ப பண்ணி தான் ஆகணும் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு அது வந்து ப்ராப்ளமாக இருக்குது. என்ன செய்யறதுன்ற போது இது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பெரிய யூஸ்ஃபுல்லான ஒன்று தான்.
ம்.
இதோட வந்து கிடைக்கிறது வந்து பெரிய என்ன சொல்கிறது, பிக் இதுதான், வரப்பிரசாதம் தான் இது.
ஓ. ஓகே. எங்க கிளினிக்ல உங்களுக்கு சிகிச்சை முறைகள் எப்படி இருந்தது? எங்க கிளினிக் ஸ்டாஃப் அவங்கள பத்தி.
ரொம்ப ஸ்மூத்து. எல்லார்கிட்டையும் எல்லாம் வந்து அவ்வளோ வந்து ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி தான்.
ம்.
இங்கே வலிக்குது, என்ன பண்ணுறது, நமக்கு ஒவ்வொரு முறையும் செஞ்ச போது வலிக்குதா வைக்குதா, அது வந்து எப்படி ரொம்ப வந்து பிரியமாக நடந்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஒன்றும் ஒரு பயமே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பயமாவே இல்லை.
ம்.
ஏதோ ஒன்று நம்ம பெரிய இந்த இதுக்கு வந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
நல்லா ஹைலி ட்ரீட் பண்ணாங்க, நல்லா இருந்தது. எல்லாரும் பண்ணிக்கலாம் பயம் இல்லாமல். ஏன்னா இப்போ பல்லு வந்து ரொம்ப மோசம்.
ம்.
கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிக்கிறது என்ன, நல்லா உங்களுக்கு புன்னகையோட போகலாம்.
ம்ஹ்ம். ஓகே.
ஹாப்பி புன்னகையோட.
சரிங்கம்மா. ஸோ கண்டிப்பா வந்து இந்த வீடியோ வந்து நெறைய பேருக்கு வந்து நிச்சயமா வந்து பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா அந்த ஒரு பயத்தினாலேயே நெறைய பேர் வந்து சிகிச்சைய தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. தள்ளி போடும்போது பிரச்சனைகளும், சிகிச்சை செலவுகளும் தான் வந்து அதிகமாகுது.
அது ஜாஸ்தி அதிகமாகுது.
ஸோ இந்த வீடியோ வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.
Thanks.
நன்றி.
நன்றி.